அவங்க அழுதுட்டே வராங்க பக்கத்துலயே ஒருத்த வந்து ஏ நைன் தரா அப்படியே இப்படி வந்துட்டே இருக்கும்போது அவங்க கூடவே வரான் ஒருத்தன் அவங்க வந்து ஆனா அவங்க பக்கத்துல ஒருத்தன் வரானு அவங்க நான் கட் சொல்ல வரைக்கும் அவங்க அதை நடிச்சுட்டே தான் இருக்காங்க அவங்க நடுவில் இப்படி ஒருத்தன் வன்ட்டா அப்படிலாம் சொல்லவே இல்லை அந்த ஷார்ட் எங்கட ரஷ்ல இருக்கு ஸோ இவங்க பாட்டு அழுது நடிச்சுட்டே இருக்காங்க நாங்களும் இப்படி வரோம் பக்கத்துலேயே ஒருத்தன் ஏய் ஏய் இங்க பாரு இங்க பாரு அழுகுறாங்கடா என்னாச்சு மேடம் என்னாச்சு அந்த மாதிரி போச்சு ஃபஸ்ட்டு செகண்ட் டைம் திருப்பி தேர்ட் டைம் பண்ணோம் வந்துட்டு அங்கே ஃபுல்லாக க்ரௌடு அவங்க அந்த கம்ப்ளீட் பண்ணோம் எனக்கு அது ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி செகண்ட்ஸ் வேணும்னு நான் டிசைட் பண்ணேன் ஸோ வரவே இல்லை இப்போ மூணாவது வாட்டி நடந்தது நாலாவது வாட்டி ட்ரை பண்ணோம் அப்படியே இங்கே ட்ரை பண்ணுவோம் இங்கே க்ரௌடு ஃபார்ம் ஆனவுடனே டக்குன்னு வேறு இடத்துக்கு போயிடும் ரெண்டு கேம் அங்கே ஒருத்தர் செட் பண்ணிவிடுவாங்க இங்கேருந்து ஆட்டோவில் அந்த இடத்துக்கு போயிடுவோம் அங்கே போய் டெய்லி ஃபோர் டு ஃபைவ் ஓ கிளாக் வந்து அந்த ஷார்ட் அதுக்குள்ளே முடிச்சிடும் நாலு மணிக்கு இந்த ஷார்ட்டை ட்ரை பண்ணலாம் அப்படின்னு அவங்களுக்கே தெரிஞ்சோம் என்னங்க அழுகிற ஷார்ட்டாக சரி வாங்க போகலாம் வாங்க மேம் அப்படின்னு சொன்னால் ஆட்டோவில் ஏற்றுவோம் எங்கேயாவது நடு ரோட்டில் இறக்கி விடுவோம் ஆ வாங்க மேம் அழுதுகிட்டே வாங்க மேம் அப்படி சொன்னால் அவங்களும் அழுதுகிட்டே வருவாங்க கடைசியில் அவ்வளோ தடவை ட்ரை பண்ணி கடைசியில் ஒரு வாட்டி தான் அது கரெக்டாக அந்த கேர்வில் யாருமே டிஸ்டர்ப் பண்ணாமல் கரெக்டாக அப்படியே வந்துச்சு அவ்வா ஓகேடா நானும் மறுபடி தானும் அந்த கதை யாருக்குமே வந்து செட் ஆகலை ரெண்டு வருஷம் எந்த ப்ரொடியூசர்கிட்ட போனாலுமே அவங்க கேட்குற கொஸ்டின்ஸ்கெலாம் என்னால் பதிலே சொல்ல முடியாது ஏன்னா அப்படிதான் இருந்துச்சு அந்த டைம்ல என் ஹீரோவாக இருக்கட்டும் யாராக இருந்தாலுமே கிளைமேக்ஸில் வந்து கேட்பாங்க இந்த மாதிரி இந்த வில்லன் வந்து அவரை குத்திட்டாரு அந்த வில்லன் வந்து இவரை குத்திட்டாரு நடுவில் வந்து ஹீரோ சும்மா நிற்கிறாரு ஸோ இது நீங்கள் நரேட் பண்ணும்போது எப்படி இருக்கும் நான் நரேஷன் கொடுக்கும்போது ஒரு ஹீரோ கிட்ட வந்து எப்படி சொல்லுவேன் இவர் வந்து குத்திட்டாரு சார் அவர் வந்து இவனை குத்திட்டாரு சார் நீங்கள் நடுவில் சும்மா நிற்கிறீங்க சார் அதை நரேஷனா அது அப்படிதான் இருக்கும் அது நரேஷனா அப்படி இருக்கும்போது என்ன நான் சும்மா நிற்கிறேன்னா அப்படி ஆ அதான் சார் கதை நீங்கள் சும்மா இருக்கீங்க அது ஆனால் கரெக்டாக இருக்கும் இல்லை இல்லை நான் நான் குத்துறேன் ரெண்டு பேரையும் அவன் கத்தி விட்டான் இவன் க ரெண்டையும் பிடிச்சி சடக்குன்னு அந்த மாதிரி ஆனால் அந்த ஒரு விஷயத்தை வந்து என்னால் என்னால் அதை சேஞ்சே பண்ண முடியாது ஐ மீன் நான் அதுக்காக நான் வந்து வெயிட் தான் பண்ணுவேன் அந்த சீனை நான் நினச்ச மாதிரி அப்படியே எடுக்கிறதுக்கு எனக்கு எப்போ வாய்ப்பு கிடைக்குமோ அப்போ நான் அதை எடுத்துருவேன் அந்த மாதிரி ஸோ அதே மாதிரி காத்து வாக்கில் ரெண்டு காதல் வந்து நான் ரெண்டு சாலிடான ஹீரோயின்ஸு விஜய் சேதுபதி சாரோட வச்சு பண்ணணும் அது எப்போ அப்போது ஆக்சுவலாக தானா சேர்ந்த கூட்டம்க்கு முன்னாடியே அந்த கதையை நான் முடிச்சிட்டேன் அப்போவே ஷூட்டிங் போக வேண்டியது அப்போ ஆக்சுவலாக நயன்தாரா தர ட்ரிஷா அவங்க நடிக்கிற மாதிரி இருந்துச்சு அப்போ அவங்க த்ரிஷா மேமால அந்த டைமில் டேட்ஸ் அக்காமடேட் பண்ண முடியல அதனால் அந்த ஃபிலிம் அப்போ நடக்கலை ஆனால் அந்த ஸ்கிரிப்டை நான் அப்படியே எடுத்து வச்சுட்டு வேற ஒரு படத்துக்கு போனேன் அதுதான் தான சேந்த கூட்டம் அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பாவக்கதைகள் ஒர்க் பண்ணேன் அதுக்கப்புறம் இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஓகே இப்போ இதுக்கு சாலிடாக ஒரு ஹீரோயின் அந்த செகண்ட் இன்னொரு ஒரு ஹீரோயின் கரெக்டாக இருக்கணும்னா அப்போ சமான் தா அவங்ககிட்ட பேசணும் அவங்க பண்ணுனாங்க அவங்க பண்ணுறேன்னு ஒத்துக்கிட்டோன்னே இப்போ இன்கேஸ் அன்றைக்கி வந்து அவங்க பண்ணலை அப்படின்னு சொல்லியிருந்தா அப்போ அந்த ஃபிலிம் நான் கண்டிப்பாக பண்ணியிரு பண்ணவே மாட்டேன் ஐ இல் வெயிட் திருப்பியும் அதற்கான கரெக்டான இது எப்போ நடக்குமோ அந்த மாதிரி தான் ஸோ நம்ம நம்ம ஃபிலிம் எல்லாமே வந்து கரெக்டாக நம்ம நினச்ச மாதிரி அது நடக்கும்போது அது கரெக்டாக நடக்கும் அதுவும் நம்மளுடைய பர்சனல் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ரொம்ப முக்கியம் ஸோ இப்போ நான் ஐ ஆம் வெரி சாட்டிஸ்ஃபைட் நான் காத்துவாக் ரெண்டு காதல் படம் பண்ணிட்டு அந்த ஒரு ஃபில்ம் மட்டும் ஒர்க் பண்ணிட்டு கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்லி நாங்கள் யோசிச்சுருந்தோம் அந்த டைமில் அப்போன்னு பார்த்து கோவிட் வந்துருச்சு இல்லைனா நாங்கள் இதில் டுவெண்ட்டி டுவெண்ட்டிலே பிளான் பண்ணோம் மேரேஜ் ஏன்னா டுவெண்ட்டி நைன்டீன்லே ஃபில்ம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு தான் டுவெண்ட்டி டுவெண்ட்டி கோவிட் ஆயிடுச்சு டுவெண்ட்டி ஒன் கோ அப்படியே போயிடுச்சுல ஸோ அதுக்கப்புறம் மாதிரி நினச்ச மாதிரி ஃபில்ம்மை முடிச்சுட்டு அதுலேருந்து ஒரு மாதத்தில் வி காட் மேரிட் ஸோ பிளானிங் அதான் இந்த வந்து ச இதான் இதெல்லாம் இது நான் எழுதி வச்சுட்டு நரேட் பண்ணும்போது எவ்ரி டைம் நான் நரேட் பண்ணும்போது இதே இதே பாஸோட நரேட் பண்ணுவேன் இந்த சீக்வென்ஸ்லாம் அதே மாதிரி அப்படி வச்சுட்டு நானும் ரவுடி தானே அப்படி சொல் அந்த மாதிரி எனக்கு அப்படியே அது அந்த எனக்கு அந்த நரேஷன் டைம் தான் ஞாபகம் இருக்குது எவ்ரி யாருக்கிட்ட போய் சொன்னாலும் அந்த இடத்த கரெக்டாக இப்படி ஃபஸ்ட் டைம் அந்த பொண்ணு சொன்ன டைலாக இவர் வந்து திருப்பி சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் அந்த அந்த கரெக்டாக சன் செட் டைமில் எடுக்கணும்னு சொல்லி ட்ரை பண்ணுவோம் எவ்ரி டைம் ஸோ அந்த சீனோட ஃப்ளோவில் போயிட்டு இந்த சைட் ஷார்ட் வைக்கும்போது ரெண்டு பேருக்கு நடுவில் அந்த சன் செட் ஆனால் அங்கே நல்லா இருக்கும்னு ஒரு ஃபீல் பண்ணுறோம் அதனால் அது மூணு தடவை நாலு தடவை எடுக்க வேண்டியதாக ஆகிடுச்சு ஏன்னா எவ்ரி டைம் அந்த சீக்வன்ஸ் எடுக்கும்போது அந்த பாயிண்ட்டுக்கு வரும்போது சன் வராது இல்லை வேற எங்கேனாச்சும் போயிடும் டைமிங் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக முன்ன பின்னாயிடும் இருட்டாயிடும் அந்த மாதிரி ஆகிடும் ஸோ அதுக்கப்புறம் ஒரு வாட்டி எடுத்தேன் ரெண்டாவது வாட்டி திருப்பியும் ட்ரை பண்ணேன் நினச்ச மாதிரி அது கரெக்டாக வரல அதுக்கப்புறம் திருப்பி விஜயசேபி சார் கிட்ட போய் சார் ப்ளீஸ் சார் அது ஒரே ஒரு வாட்டி மட்டும் அந்த இதுக்காக நான் எடுத்துக்கிறேன் என்னடா ஏன்டா அப்படி பண்ணுறேன்